Hey lovelies, welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா புயலுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு, புயலுக்கு பின் அமைதி அப்படிங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு 2 to 3 days எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஸோ ராவாக நான் எடுத்து வச்சது, ஒரு current இல்லாமல் என்னென்ன நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நவீன் எப்படி கீழே எப்படி இருக்கு?
ம் சரியில்லை கோபி, பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல நீங்கள் இங்கே, அதே மாதிரி தான் கீழே.
ஆஹா, ஐயோ என்ன சுதாகர் மாத்திக்கிட்டோமா நம்ம?
அங்கே வேறு ஒரு கார் சிக்கிக்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
We are doomed.
கீழே எல்லாம் பேனிக் பையிங்கில் இருக்காங்க.
ஐயோ ஆ
ஸ்டோரே காலி ஆயிடுச்சு. நான் கார் என்ன நிலமையில இருக்குன்னு பார்க்கலான்னு போனேன்.
ஆ
ஸ்டோரே காலி ஆயிரமாட்டு இருக்குன்னு நானும் போய் க்யூவில் நின்று ஏதோ தக்காளி வெங்காயத்தை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம் ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
போதும், தேவையான அளவுக்கு தண்ணியை கொடுத்துருச்சு.
பால் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தியா?
பால் பாக்கெட்டெல்லாம் இல்லைன்ட்டாங்க கோபி.
என்ன நவீன், காஃபி இல்லாம நான் எப்படி இருப்பேன்?
காஃபி இப்போதைக்கு இருக்கு, ஒரு வேளை நான் கட் பண்ணிக்கிறேன், நீ குடிச்சிக்க.
Coffee coffee chocolate coffee.
லிஃப்டெல்லாம் இல்லை கோபி.
Lift
எத்தனை கிலோ வாங்கினாலும் 10வது மாடிக்கு ஏறி தான் வந்திருக்கேன்.
சுதாகர் 10 மாடி ஏறி வந்தீங்களா? அப்போ 31வது மாடியில் இருக்கிற நிலைமையெல்லாம் என்ன?
சரி சேட்.
வாழ்க்கை இப்படிங்கிறதுக்குள்ள திருப்பி போடுது பாருங்க கோபி.
10 10 மாடியாக ரெஸ்ட் எடுத்து போய்கிட்டு இருக்காங்க.
எங்க அப்பண்ணா
பால் பாக்கெட்லாம் இல்லை. அந்த வேகத்தில் ஆளுக்கு மேக்ஸிமம் 3 தான் அலௌடுன்னாங்க.
இது வேற
சிலர் ஃபேமிலி மெம்பர்ஸ் அதிகம்னு சொல்லி 5, 6 எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
என்னது 5-6? ஏன்டா ஒரு தண்ணி, ஒரு டம்ளர்ல தண்ணி ஊத்தி ஒரு 2 நாளைக்கு ஊத்துனா ஆகாதா?
லைவ் சீன்ஸ் பாருங்க கோபி, அங்கே லைவ் சீன்ஸ் பாரு.
என்னது லைவ் சீன்ஸ் இப்போதான் நான் காமிச்சேன்.
டன்.
ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்தேன் நவீன்?
இல்லை கோபி, ஸ்நாக்ஸ் ட்ரேலாம் எம்டியாக இருந்தது, எதுவும் இல்லை.
ஐயோ
மேரிகோல்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் வந்து பால் இல்லை கோபி, சும்மா தான் சாப்பிட்டு
ஏன்டா அப்படி பண்ற?
பால் பிறகு வாங்கிக்கலான்னு.
சரி, உன் பர்த்டேக்கு வாங்கின கேக் இருக்கு, அதை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நவீன்.
அந்த கேக்கை தயவு செஞ்சு விட்டு தோடா.
நான் நைட்ல இருந்து எப்போ சாப்பிடலாம் எப்போ சாப்பிடலான்ட்டு உட்காந்துருக்கேன் நவீன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
எப்போ நான் சாப்பிட்றேன் நவீன். current வேற போயிடுச்சுடா, ஜென்ரேட்டர் பேக்கப் எல்லாம் போயிடுச்சுடா
ஏன் இப்போ current போனா என்ன? சில்லுன்னு தானே,
நவீன். என்னால் ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது.
ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாதா? அந்த இடத்துல போய் நில்லு. அந்த ஜன்னலை லைட்டாக இப்படி திறந்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி சட்ட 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 சட்டன்னு அடிக்கும்.
என்ன என்ன ரெண்டும்
டாமஞ்சரியாட்ட போட்டு போட்டு எடுத்ததுன்னா ஃபேனு இல்லைன்னா ஒரு 10 மாடி இறங்கிட்டு வா, குளிர் பிடிச்சி உட்காந்துக்குவேன்.
இப்போ நீ ஒரு பொறுப்பான கணவனா என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
பக்கத்து வீட்டில் current இருக்கான்னு கேட்கணும், இல்லைன்னா விசிறி எங்கே இருக்குன்னு பார்த்து எடுத்து எனக்கு விசிறணும். ஏதாவது.
புயல் வந்த அன்னைக்கு ஈவினிங் ஆக ஆக ரொம்ப வேர்ஸ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு சிவியர் ஆகும் அப்படின்னு நினைக்கல. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேஸ்மெண்ட் ஃபுல்லாக தண்ணி. ஆக்சுவலாக எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் பார்க்கிங் இருக்குது, வெஹிக்கிள் பார்க்கிங். அதனால மோஸ்ட்டாக காரெல்லாம் மேலே எடுத்ததுனால ஓரளவுக்கு அப்படியே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா இந்த மாதிரி இல்லாதவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றதை அப்போ தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ current இல்லை, ஜென்ரேட்டர் பேக்கப் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டே ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வேணுங்கிற மாதிரி மார்னிங் ஒரு 2 ஹவர்ஸ், ஈவினிங் ஒரு 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அதனால தக்காளி பஜ்ஜி அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட வேண்டியதாக இருந்தது. ஸோ அப்படியே ஃபஸ்ட்டு டே முடிச்சு நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தா கொஞ்சம் க்ளௌடியாக தான் இருந்துச்சு. பட் ரோட்ஸ் எல்லாம் எதுவுமே தெரியல. இந்த ப்ளே கிரவுண்ட் வந்து நார்மல் வீடியோஸ்லலாம் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன், அது ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு. ஆக்சுவலாக இந்த காரை வந்து அவங்க எடுக்க மறந்துட்டாங்களா இல்லை ஊரில் நிறைய பேர் இல்லை, அதனால் கீழே ஃபுல்லாக தண்ணி பாதி அளவுக்கு வந்துருச்சு. சுற்றி ஃபுல்லாக ரோடே தெரியல அப்பார்ட்மெண்ட் சுற்றி, அதனால் ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு எனக்கே என்னடா இவ்வளோ இதாகிடுச்சு, எனக்கு மற்ற ஏரியா பக்கம் எப்படி இருந்ததுன்னு தெரியல. current இல்லாதனால எனக்கு ஒரு வெளியே இதில் அப்டேட்டும் இல்லை, டவர் இல்லை. அதனால் நாங்கள் எங்களுக்கு மட்டும்தான் இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கழித்து வெளியே எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இருந்துச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ பாலெல்லாம் வந்து முந்தின நாள் வாங்கினதே இருந்துச்சு. ஸோ அதை வச்சே காஃபி அதெல்லாம் போட்டு மார்னிங் குடிச்சிட்டோம். டிஸ்னி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்கிங் தான் வாக்கிங் கூட்டிகிட்டு போக முடிஞ்சுது. கீழே ஃபுல்லாக தண்ணிங்க. இந்த சைடு டிஸ்னி கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தா லாரி டயரே ஃபுல்லாகிடுச்சு.
ஓ, இங்க பாரு ஒரு காரு.
இதெல்லாம் வந்து ஊருக்கு போனவங்க காரு.
இதான் இங்க
ஸோ அதெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு.
நிறுத்தலாம்.
இது ஏதோ கார் ஷோரூம்குள்ள வந்த மாதிரி இருக்கு.
இன்னுமே என்டையரா நிறுத்தலாம்.
ஆ ஆமா, வேணும்னா இங்க நடுவுல நடுவுல கூட நிறுத்திக்கலாமே. இப்ப என்ன?
அப்புறம் எல்லாம் வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்கிங் இருந்தது எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. காரெல்லாம் அதனால தான் காப்பாற்ற முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஸோ அதே தான், அதே தக்காளி பஜ்ஜி, தோசை. டிஸ்னிக்கு வந்து எக்ஸ் கொஞ்சம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் அவனுக்கு எக் ரைஸ் போட்டு கொடுத்துட்டு அவனை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் 2 டேஸ் வந்து தண்ணி கொஞ்சம் அப்படியே தான் இருந்துட்டு இருந்தது அப்பார்ட்மெண்ட்டில். அதுக்கப்புறம் ஹால் பால்கனிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி. இங்கே வந்து மோஸ்ட்டாக தண்ணியே வராது இந்த பால்கனிக்கு. இருந்தும் அடித்த புயலில் வந்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் பயங்கர டேமேஜு. இந்த பக்கமே ஓப்பன் பண்ணி வெளியவே போக முடியல, அதனால் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ கார்பெட்லாம் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியா வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ தண்ணி நின்றுட்டே இருந்துச்சு அப்படின்னா மஸ்கிட்டோஸ் வந்து அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பயே கையோட கையாக எல்லாத்தையுமே நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால்கனிலேயே ஒரு ட்ரைனேஜ் ஹோல் இருந்துச்சு. ஸோ எல்லா தண்ணியும் அதுக்குள்ளே அப்படியே ட்ரைன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஏய் நோ.
ஸோ மீன்வெயில் எனக்கு அப்படியே கொஞ்சம் வெனிஸ் நகரத்தில் இருந்த மாதிரி தான் இருந்தது. கீழே வந்து ஃபுல்லாக தண்ணிங்க, கீழே வெளியே போகவே முடியல. அப்படியே கீழே அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்கிங் போயிட்டு வந்துட்டு அந்த மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்படியே அந்த 2012 மூவி தான் ஞாபகம் வந்துச்சு. அப்படியே அந்த புயல்லாம் முடிஞ்சு வெளியே வந்து பார்ப்பாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்த மாதிரி. அந்த மாதிரி இங்கே நின்று பார்க்கறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு. ஸோ இந்த டைமில் வந்து பீப்புளெலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு அப்பப்போ பார்த்துட்டு இருந்தால் ரொம்பவே சங்கட்டமாக இருந்தது. எங்கனாலையுமே வெளியில் போக முடியல. ஸோ ஓரளவுக்கு அப்படியே நீட்டாக எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அவங்களோட ஃபுட்டெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு இப்படி தான் எங்களுக்கு டே ஓடிட்டு இருந்தது. ஸோ நெய்பர் வீட்டிலேருந்து எங்களுக்கு இந்த புளி சாதம் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை அப்படியே சாப்பிட்டுட்டு next day morning chilli idli பண்ணியிருந்தேன். பக்கத்து வீட்டிலேருந்து இந்த தொக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களோடலாம் ஷேர் பண்ணிவிட்டு மார்னிங் போச்சு.
எப்படி நவீன் இருக்குது? இன்டர்நெட், current எதுவுமே இல்லாத ஒரு லைஃபு.
பரவாயில்ல, முன்னாடி இப்படி தானே இருந்திருக்கும்.
என்ஜாய் பண்ணுறியா என் கூட?
இந்த நேரத்தில் சொஃபிஸ்டிகேஷன்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏதோ.
Thankful to our apartment. வெளிச்சமாக இருக்கப்பா. ஹாய் சொல் மேன்.
Hi hi.
Hi, I mean hi.
Bye சொல்லிட்டாரு.
இந்த வேக்காட்டெலாம் உனக்கு ஹாய்.
அவரு அதுதான். Candle light dinner.
ஆமாம், கேண்டில் அணையாமல் இருந்துச்சு.
ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம், விறுவிறுன்னு ஆயிடும்.
ஐயோ, தெரியாம புள்ள வச்சுட்டேனா? அதான் கை.
ஒன்று சமைக்கவும் தெரியாமல் ஒன்று வந்து நின்றுட்டு இருக்குதுங்க. ஏதோ பண்ணுறேன் நானும் அப்படின்ட்டு.
அதான் நான் தான் விதக்குறேன்.
நம்மளுக்கு தெரிஞ்ச வேலை.
நான் இப்போ வதக்குறதுனால தான் இப்போ குழம்பு சூப்பர் டேஸ்ட்ல வச்சு,
வெஜிடபிள்ஸ்
குழம்பா?
சாரி, பிரியாணி சூப்பர் டேஸ்ட்ல வரப்போகுது.
வெஜிடபிள்ஸ் வதக்கிஃபைங்.
ஆமா.
எப்படி இப்படியா?
இல்ல இல்ல, அவங்க இப்ப எடுக்கிறாங்க பாரு, அந்த சைடு வாங்க, பிரேம்குள்ள வாங்க.
அதாவது நீ சமைக்கிற, நான் வந்து ஹெல்ப் பண்றேன், அந்த மாதிரி.
நான் கையை வச்சதுனால தான் இப்ப டேஸ்டா இருக்கு, தெரியாதா உனக்கு?
ஐயப்பா, இவளை இதுக்கு தான் இந்த பக்கம் அவளை தாட்டி விடுங்கன்னு சொல்றது.
வெங்காயம் வதக்குறதுனால தான் பிரியாணி சூப்பர்.
ஃப்ளட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்து எல்லாம் குக் பண்ணி சமைச்சு சாப்பிட்டோம். ஸோ ஒரு வழியாக ரொம்ப நாள் கழித்து எல்லாமே நார்மலுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலு. ஃப்ளட் முடிச்சு எல்லாம் நார்மலுக்கு வரும்னு பார்த்தா எனக்கு பயங்கரமான ஃபீவர். 102லேயே வந்து பர்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சு ஃபீவரு. இப்போ தான் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. அதனால் என்னால் சரியாக வீடியோ எடிட் பண்ண முடியல. போன வீக் ஃபுல்லாகவே எனக்கு ஃபீவரு. ஸோ இப்போ ஓரளவுக்கு நான் வந்து க்யூர் ஆகிட்டேன். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பேக் டு நார்மல் வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.